நம்ம இந்த வாரம் பார்க்க போகிறது Sakkarai Pongal. பொங்கல் பண்டிகை வரப்போகிறதுனால பொங்கல் ஸ்பெஷலாக நம்ம Sakkarai Pongal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Sakkarai Pongal பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 1 கப் பச்சரிசி, 3/4 கப் வெல்லம், முந்திரி பருப்பு ஏலக்காய் சிறிதளவு, தேங்காய் துருவல் சிறிதளவு, நெய் சிறிதளவு. இப்போது Sakkarai Pongal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1 கப் அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். 1 கப் அரிசி போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு 3 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. 3 கப் தண்ணி ஊற்றி குக்கர் மூடி விசில் போட்டு அடுப்பில் வைங்க. விசில் ஒரு 4 விசில் அடிக்கட்டும். அப்போ தான் நல்லா அரிசி குழைவாக வேகும். குழைவாக வெந்தால் தான் பொங்கல் நல்லாயிருக்கும். இப்போ அரிசி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். 4 விசில் அடித்து ஸ்டீம் நின்னதுக்கப்புறம் திறந்து பார்க்குறேன். அரிசி வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா குழைவாக வெந்துடும். நம்ம 3 டம்ளர் தண்ணி ஊற்றி இருக்கிறதுனால. அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணி அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய வெல்லத்தை அதில் போடுங்க. வெல்லத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். வெல்லம் சாதம் ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ அரிசி வெல்லம் எல்லாமே ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அதோட நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையானா போட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் போட்டால் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். இப்போது Sakkarai Pongal ரெடி ஆகிடுச்சு. இப்போ குக்கரை இறக்கி வச்சுட்டு கடாய் அடுப்பில் வைங்க. கடாய் சூடாகணுன்னே நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய நெய் அதில் போடுங்க. நெய் உருகணுன்னே அடுப்பை சிம்மில் வைங்க. அடுப்பை கூட்டி வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும் முந்திரி பருப்பும் ஏலக்காயும். அடுப்பை சிம்மில் வச்சு லைட்டாக ஃப்ரை பண்ணுங்கள். லைட்டாக அந்த கலர் கோல்டு ப்ரௌன் மாறினோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. கலர் மாறிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம செஞ்சு வச்சிருக்கக்கூடிய சர்க்கரை பொங்கலில் இதை கொட்டிடலாம். இப்போது சுவையான Sakkarai Pongal ரெடி.
இந்த டிஷ் பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மீண்டும் அடுத்த recipe யில் சந்திக்கலாம். வணக்கம்.